வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். தீபாவளி என்றாலே பட்டாசுதான் முதலில் நினைவுக்கு வரும். அந்த பட்டாசுகளே வெடிக்காமல் மூன்று தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் அதிசய கிராம மக்கள் எங்கு, ஏன், எதற்காக விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். tiruvannamalai மாவட்டம் வேடந்தவாடி அருகில் உள்ள வி பி குப்பம் பகுதியில்தான் இந்த ஆச்சரியத்தின் உச்சம் நடந்து வருகிறது. இந்த பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த காளியம்மன் கோயில் பகுதியில் உள்ள ஆலமரத்தில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வௌவால்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்த வௌவால்கள் இரவில் இரையை தேடிச் சென்று பகலில் மரத்தில் தஞ்சமடைந்து வருகிறது. மேலும் பகலில் அதற்கு கண் தெரியாது என்பதால் மரத்தை விட்டு அகலாமல் இருந்து வருகிறது. மேலும் பட்டாசுகள் வெடித்தால் அந்த வௌவால்கள் மரத்தை விட்டு செல்லும் சூழல் வரும் என்பதாலும், இதனால் பல வௌவால்கள் உயிரிழக்க கூடும் என்பதாலும் அந்த உயிர்களுக்காக அப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் தீபாவளி மற்றும் கோயில் திருவிழாக்களின் போது நூற்றி ஐம்பது மீட்டர் அளவிற்கு பட்டாசு வெடிக்காமல் தனது சந்தோஷத்தையும் பொருட்படுத்தாது அந்த வௌவால்களை பாதுகாத்து வருகின்றனர். அது மட்டுமல்லாது மருத்துவ குணம் கொண்ட வௌவால்களை அவ்வப்போது மர்ம நபர்கள் வேட்டையாட வரும்போது அவர்களையும் தடுத்து நிறுத்தி வருகின்றனர். வௌவால்கள் சிறிய உயிரினம்தானே என நினைக்காமல் இப்பகுதி மக்கள் பறவைகளுக்காக பட்டாசுகள் வெடிக்காமல் அப்பறவைகளை காக்க மனித நேயத்துடன் இருப்பது மனித நேயம் இன்னும் சாகவில்லை என்பதற்கு உதாரணமாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் இது ஒரு அதிசய ஊராகவும் திகழ்ந்து வருகிறது.